ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற வைகாசி மாத பலன் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாக வைகாசி மாதம் பிறந்தா வழி பிறக்குங்கிறாங்க. கால புருஷனுக்கு இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. அந்த ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறதான் வைகாசி மாசங்கிறாங்க. இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலும் சரி எல்லாமே வெற்றியா மாறுங்கிறாங்க, ஒரே நிலையா நிக்குங்கிறாங்க. ஏன்னா இது ஸ்திர ராசி. அப்ப வைகாசி மாசத்துல எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே எல்லாமே நல்ல யோகமா இருக்குங்கிறாங்க. ஏன் யோகமா இருக்குங்கிறாங்க? இந்த ராசியுடைய அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவருடைய அதிபதி யாரு? மகாலட்சுமி. அப்ப இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலுமே மகாலட்சுமி கடாட்சகம் கிடைக்குங்கிறாங்க. அதான் வைகாசி மாதம். எந்த காரியம் பண்ணாலும் ஏன் வைகாசி மாசத்தை மட்டும் மெயினா மென்ஷன் பண்றாங்க? இது லாபத்தை தரக்கூடிய மாசம், வெற்றியை தரக்கூடிய மாசம், வருமானத்தை தரக்கூடிய மாசம். இந்த மாசம் சுபகாரியத்துக்கு உகந்த மாசம் வைகாசி மாசம். இந்த வைகாசி மாசத்துல ஒரே விசேஷ காலம் மட்டும்தாங்க. வைகாசி விசாக நட்சத்திரத்துல முருகபெருமானுக்கு உகந்த மாசம் இந்த வைகாசி மாசம் தான். அந்த நட்சத்திரம் வரும்போது முருகபெருமான நிறைய பேர் வழிபாடு பண்ணுங்க. நம்முடைய தமிழ் கடவுளான முருகபெருமான வழிபாடு பண்றது மிக சிறப்பு. அந்த வைகாசி விசாக நட்சத்திரம் வரும்போது முருகன் கோயில போய் மகா அபிஷேகங்கள் பண்ணி அன்னதானம் பண்ணிட்டு வர்றது மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். உங்க வீட்டை நல்ல ஒரு சுபிட்சம் கிடைக்கும், நல்ல ஒரு அனுகூலங்கள் கிடைக்குங்கிறாங்க. இந்த மாசத்துல எது பண்ணாலும் உணவு தானம் பண்ணா அந்த மாசத்துல ரொம்ப உகந்துறாங்க, உகந்ததுங்கிறாங்க இந்த வைகாசி மாசத்துல. ஏன்னா அங்க யார்? சந்திரன் உச்சமாகிறார், சுக்கிரன் ஆட்சி ஆகிறார். அப்ப உணவு தானம் பண்ண பண்ண நம்ம வீட்டுல வளர்ச்சிகள் இருக்குங்கிறாங்க. அப்ப இந்த மாசத்துல எல்லாருமே கோவில் வழிபாடு பண்ணுங்க, இறை சிந்தனை பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு இறை சக்தி கிடைக்கும். இதுல இன்னொரு மாசத்துல பாத்தீங்கன்னா இந்த கரெக்டா வைகாசி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அக்னி நிவர்த்தி வருது, அக்னி நிவர்த்தி வருது. வைகாசி விசாகங்கிறது பாத்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி தான் வருது. வைகாசி மாசம் ஒன்பதாம் தேதியில எல்லாருமே முருகபெருமானை நோக்கி கோயிலுக்கு போங்க, எல்லா வழிபாடு பண்ணுங்க. எல்லா அருளும் முருகனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த மாசத்துல உள்ள முகூர்த்தத்தை பார்ப்போம்.
பொதுவா பாருங்க, வரக்கூடிய முதல் முகூர்த்தம் வைகாசி மாசம் ஆறாம் தேதி சூப்பர் முகூர்த்தம், வளர்பிறை முகூர்த்தம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில வருது. சுபகாரியத்துக்கு உகந்தது பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அடுத்த முகூர்த்தம் பார்த்தோம்னா பதிமூணாம் தேதி தான், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை. ஆனா இது தேய்பிறை முகூர்த்தமாக வருது. அடுத்து வைகாசி மாசம் இருபதாம் தேதி, அதுவும் தேய்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது, வளர்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் ரொம்ப உகந்த முகூர்த்தம். இந்த மாசத்துல பாருங்க எல்லாமே நாலு முகூர்த்தம் ஞாயிற்றுக்கிழமையில வருது பாருங்க, சூப்பர் முகூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் முகூர்த்தமா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பதாம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. இதுதான் இந்த மாசத்துல வரக்கூடிய முகூர்த்த காலங்கள். அப்ப இந்த சுபகாரியத்துக்கு இந்த மாசத்தை ஃபுல்லா எடுத்துங்க. எந்த காரியம் பண்ணாலுமே உங்களுக்கு வெற்றியா வரும். இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே வரக்கூடிய வைகாசி மாசம் என்ன யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா சிம்ம ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இதுலயுமே சிம்ம ராசிக்காரங்க ஒரு தன்னம்பிக்கையை விடாத ராசி எதுனா சிம்ம ராசி தான். ஒரு தைரியமான குணம் இருக்கும் சிம்ம ராசி என்பவர்கிட்ட. ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி சிம்மத்துக்கிட்ட இருக்குதுங்க. ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி சிம்மத்துக்கிட்ட உண்டு. கொஞ்சம் பிடிவாத குணம் நிறைய இருக்கும் சிம்ம ராசிக்காரர்கிட்ட. என்ன இருக்கும்? பிடிவாத குணம் இருக்கும். ஒரு விஷயத்தை நினைச்சா அந்த விஷயத்தை பிடிவாதமா முடிக்கணும்னா கண்டிப்பா முடிக்கணுங்கிற சிந்தனை சிம்மத்துக்கு உண்டு. இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க, விட மாட்டாங்க. ஒரு விஷயத்துல இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். ஸ்திர ராசி, ஒரே நிலையா பேசுவாங்க. பிறண்டு பிறண்டுனா பேச தெரியாது. இதுலுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுவாங்க. கொஞ்சம் தனிமையை விரும்பக்கூடிய ஆளா இருப்பாங்க. இதுலையுமே டக்குன்னு ஒரு வேலையை உணர்ச்சி வசப்பட்டு அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனையும் சிம்ம ராசிகிட்ட இருக்கும். அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு எல்லாமே சிம்மம் தாங்க. ஒரு பத்து பேரை வச்சு வேலை வாங்குறது எல்லாமே பாருங்க சிம்ம ராசியில இருப்பாங்க. இவரை பார்த்தா இவர் சிம்ம ராசின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர்கிட்ட ஒரு தைரிய குணம் இருக்கும் சிம்ம ராசிக்கிட்ட. என்ன நேர்மையா இருப்பார், அதான் அவர்கிட்ட ஒரு பிடிச்சதே. நேர்மையான குணம் சிம்மத்துக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வைகாசி மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலாக பார்க்க போறோம். எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன்களை கொண்டு போறேன். ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபதியை பார்த்துக்கிட்டு பலனுங்க. இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். உங்களுடைய சுய ஜாதகத்துல பார்த்துக்கிட்டு தசாபதியை பார்த்துக்கிட்டு பலனை எடுத்துக்கோங்க.
இப்ப இந்த சிம்ம ராசி வைகாசி மாசம் என்ன யோகத்துல இருக்கும், கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்றாங்க பார்ப்போம். உங்க ராசியில இருந்து இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து சனி பகவான் ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்றாரு. சூப்பராக கும்பராசியில. அடுத்து எட்டாம் பாவத்துல பாருங்க செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து ஒன்பதாம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பத்தாம் பாவத்துல சூரியன் சுக்கிரன் குரு மூணு கிரகம் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. இதுல ரெண்டு கிரக பயிற்சி மட்டும் வருது. கரெக்டா பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பத்தொன்பதாம் தேதி ஒன்பதாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். புதன் பகவான் பதினெட்டாம் தேதி பயிற்சி ஆகிறார் பத்தாம் பாவத்துக்கு. மற்ற கிரகங்கள்லாம் அங்கே தான் இருக்கும். நல்லா பாருங்க. உடைய ராசி அதிபதி எங்க இருக்காரு? பத்தாம் பாவத்துல திக்பலத்துல உட்காந்துருக்காரு. சூப்பரான யோகம். இது மாதிரி யோகம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இதான் இந்த மாசத்துல வைகாசி மாசத்துல எதிர்பார்க்காத யோகம், வாழ்க்கை எதிர்பார்க்காத ஒரு வெற்றி, ஏதோ ஒரு காரியத்தை சாதிக்க பிறந்துட்டேங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாமே உங்களுக்கு வருது இந்த மாசத்துல. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாங்கிற அனுகூலம் வருது. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வருது. நீங்க தேடி போகாதீங்க, உங்களை தேடி வந்து அமையும். இதாங்க வைகாசி. என்னங்க வைகாசி இப்படி சொல்றீங்க? கண்டிப்பா கிடைச்சே தீரும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் அனைத்துமே நல்லபடியா கிடைக்க போகுது இந்த மாசத்துல. உங்களுக்கு பாருங்க, எல்லாருமே சொல்லுவாங்க கண்ட சனி நடக்குது. சனியும் பகவான் மட்டும் நல்லதா மட்டும் பாத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, உங்களுக்கு லக்னத்துக்கு சனி பகவான் நல்லவரா கெட்டவரா மட்டும் பாத்துக்குங்க. பாத்துக்கிட்டு பலனை வைங்க, சூப்பரா இருக்கும். அதான் பொது பலன், பொது பலன் சொல்றேன். ஏன்னா கண்ட சனி ஒரு சில பேர் கண்டத்தையே கொடுத்து போடுவோம். என்ன கொடுக்கும்? வேலை உத்தியோகத்துல பிரச்சனையை கொடுக்கும். கேட்டு பாருங்க, சனி பகவான் ஜாதகத்துல சரியில்லாதவங்களாம் வேலை உத்தியோகம் சரியாக அமையல, நினைச்ச வேலை பார்க்க முடியல, தாய்மா உறவுல பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை ரொம்ப இருக்குது, நண்பர்கிட்ட பிரச்சனை இருக்குது, கூட்டு தொழில பிரச்சனை இருக்குது, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் இருக்குது, படிப்பு கல்வி சரியா வரல, உத்தியோகத்துல ஒரு உயர் பதவி போக முடியல, ஒரு ஏக்கம் மேல வேலை பார்க்கணும்னு ப்ரொமோஷன் கிடைக்கல, வெளிநாடு போக முடியல, வெளியூர் போக முடியல, இது மாதிரி நிறைய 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 தடைகளை பார்த்தவங்க யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க தான். வாழ்க்கையே தடை தடை, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேரு. யாரு? சிம்ம ராசிக்காரங்க. அந்த கண்ட சனி ஒரு சில பேர் சனி பகவான் சரியா இல்லைன்னா நான் சொன்ன விஷயம் எல்லாமே அப்படியே இருக்கும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, ஒரு மன குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கிறது. உங்க பேச்சால ஒரு சில பிரச்சனைகள், நல்ல ஒரு தடுமாற்றம் இருக்குது. இப்ப பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து விட்டு நான் காசை கொடுத்துட்டு அந்த பணம் கிடைக்குமா கிடைக்கலன்னு சொல்லி நிறைய பேர் ஒரு ஒரு ஐம்பது நாட்களாக பாருங்க உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும் பாருங்க. காசு பணம் கொடுத்து அந்த பணம் கிடைச்சிருக்காது. உங்க ஆசைகள்லாம் நிறைவேறாம தடைப்பட்டுக்கிட்டே போகும். பெருங்கொண்ட பணத்துல சிக்கல் இருக்கும். மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, ஒரு சில தொந்தரவுகள். செவ்வாயும் சனி சேர்ந்து ஏழாம் பாதம் வந்துச்சா கண்டிப்பா பிரச்சனைகள், மனைவிட்ட பிரச்சனை, கணவன்கிட்ட பிரச்சனை, இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க இதுக்கு முன்னாடி பார்த்தாங்க, இனிமே பார்க்க மாட்டாங்க, இனிமே பார்க்க மாட்டாங்க. இனிமே எதிர்காலம் எல்லாமே நான் சொல்லிட்டேனே உங்களுக்கு, எல்லாமே தேடி வருது. இனிமே எல்லாமே சூப்பரா இருக்கும். சிம்மராசிக்கு எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் எல்லாம் வெற்றியா மாறும், வெற்றியா தேடி வரும். நீங்க தேடி போனா உங்களை தேடி அமைச்சு கொடுத்துருவார். என்னுடைய முதல் பலன் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் சூப்பரா இருக்கும். சொந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் நல்லா அது யோகத்தை பார்க்க போறீங்க. சொந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே யோகமா டாப்பா வரும். நான் பெருசா நான் தொழில் பண்ணணும், பெருசும் பணத்தை போடலாமா வேண்டாமா? கண்டிப்பா போடுங்க. ஏன் பத்தாம் வீட்டுக்கு பத்துல இருக்கனால தொழில் பண்ண சொல்றேன். இன்னும் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் தொழில் பண்ணி பாருங்க, நல்லா லாபம் இருக்குங்க. ரெண்டும் பத்தும் தான் தொழிலுக்கு அதிபதி. இது ரெண்டும் ஒண்ணு சேர்ந்து சூரியனோட சேர்ந்து திக்பலம் ஆகுது. ரெண்டும் பத்தும் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் இது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்தப்படும் சிம்மராசிக்கு. எதிர்பார்க்காத லாபத்தை கொடுத்தப்படும். தொழில் ரீதியா சொல்றேன். ஜாதகத்துல தொழிலுக்குள்ள தசாபுத்தி நல்லா நடந்து இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, செம்மையா இருக்கும். நீங்க தாங்க ராஜா, தெரியுங்களா? தொழில்ல சூப்பரா கொடுப்பாரு. அடுத்து வேலை உத்தியோகம், எதிர்பார்த்த ப்ரொமோஷன் நான் வெயிட் பண்றேன், என்ன கிடைக்கல, கிடைக்குமா கிடைக்காதா? இப்ப கிடைக்கும். எதிர்பார்த்த அளவு சூப்பரா கிடைக்கும். வேலை உத்தியோகத்தை சொல்றேன். உயர் பதவி, ப்ரமோஷனுக்கு போகணும், எல்லாமே போக போறாங்க. கண்டிப்பா நடந்தே தீரும். ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைக்குது வேலை உத்தியோகத்துல. நான் வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், இல்லை வெளியூர்ல வேலை பார்க்குறேன், ஒரே கம்பெனில ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், என்ன கிடைக்கல, இப்ப கிடைக்கும். ஏன்? குரு பெயர்ச்சியாகி குருவுடைய சாரத்துல சனி பகவான் போறாரு, அதனால ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. ப்ரொமோஷனுக்கு அதிபதி யார்? புதன் வந்து பதினெட்டாம் தேதி இணைகிறார். அப்ப பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம், நான் சொல்றது பதினெட்டாம் தேதி வைகாசி பதினெட்டுக்கு அப்புறம் ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. ஜாதகத்தை மட்டும் பார்த்துக்குங்க, தசாபத்தியை மட்டும் பார்த்துக்குங்க. ஏன்னா சிம்மராசிக்காரர் நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதணும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ பார்த்தா உங்களுக்கு துன்பங்கள் மறையுங்கிறதாங்க என்னுடைய சேனலுடைய நோக்கமே. அப்போ இது எல்லாமே வேலை உத்தியோகம் ஸ்டாப் பண்ண. திருமணம் சார்ந்த விஷயம், இனிமேல் திருமணத்துல கவலையப்படாதீங்க. திருமணத்துல இனிமேல் பிடிச்ச திருமணம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே. மனசுக்கு பிடிச்ச பெண், மனசுக்கு பிடிச்ச அனுகூலம் எல்லாமே தேடி வருது பாருங்க. திருமணத்துல மட்டும் நான் சொல்றது, தடைகளை சொல்ல மாட்டேன். நிறைய பேர் திருமணம் நின்று போச்சு, பேசி அடிச்சு கிட்ட போகும்போது நின்று போச்சு, இனிமே நிக்காது. திருமணத்தை ரெண்டாவது திருமணம் சரி, முதல் திருமணம் ரெண்டுமே யோகமா கொடுப்பாரு. குருவும் சனியும் நல்லா இருந்தா போதும். ஏன்னா குருவுடைய கல்ல சனி பகவான் போறாருங்க, அதனால பாத்துக்கணும். குருவும் சனி ஜாதகம் நல்லா இருந்தா அப்ப திருமண பேச்சு பேசி சூப்பரா நிறைய பேருக்கு முடிஞ்சிடும். ஆக மொத்தத்துல சிம்மராசிக்கு ஆல்ரெடி முடிஞ்சிருக்கும். இனிமேல் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், குழந்தை பையன் கிடைச்சிடும்.
பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல உள்ள கலகம், பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்குனா இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துருப்ப. எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு முடிவு கொடுத்துருவாரு. இப்ப பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல இடத்துல உள்ள பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்கு எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறாரு. அப்ப எந்த ஒரு தடையுமே இல்லை சிம்ம ராசிக்கு. நான் இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இதெல்லாம் வாங்கினா கண்டிப்பா வாங்கலாம். இந்த டைம் சூப்பரா அமைச்சு கொடுவாங்க. ஏன் இடம் பூமி வாங்கலாம்? நாலாம் வீட்டது இப்ப ஆட்சி பலமாக போறாரு. எப்ப ஆக போறாரு? பத்தொன்பதுக்கு அப்புறம். அதுவும் அஸ்வினத்தில் நிக்கிறாரா, ரெண்டாம் வீட்டு அதிபதி போறாரு. இடம் வாங்கி நீ வீடை கட்டும் பாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சூப்பரா இருக்கு. செவ்வாய் கேதுவோட சாரத்துல போறாரு, நல்லா அற்புதமா கொடுத்து போவாரு. அப்ப இந்த டைம் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். அதில் உள்ள கோர்ட்டு கேஸும் வழக்கு முடிவுக்கு வரும். பொருளாதார நகை பணம் எல்லாமே வாங்க போறீங்க. நீங்க வெளிநாடு வெளியூர் போக போறீங்க. நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் போவீங்க வருமானத்துக்காண்டி. ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் பிசினஸ், மருத்துவம் ஃபீல்டு எல்லாமே சூப்பராக கொடுக்குறாரு. இப்போ இது எல்லாமே பாருங்க, நல்ல ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. உடம்பு சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவு வந்து எல்லாமே இருக்காது. மெயினாக மருத்துவ படிப்பு படிக்கிறவங்க நிறைய பேர் பாருங்க, மருத்துவ படிப்பு படிக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் படிக்கிறவங்க, எலக்ட்ரானிக் படிக்கிறவங்க, கம்ப்யூட்டர் சம்மந்தமாக படிக்கிறவங்க எல்லாத்துக்கும் படிப்புகள் சூப்பராக இருக்கும். ஐஏஎஸ் படிக்கக்கூடிய நபர்கள் எக்ஸாம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். அரசாங்கம் மூலம் நிறைய ஒரு மாற்றங்கள் வருது. அப்போ சூப்பராக சிம்ம ராசி கொண்டு போறாரு. அடுத்து பாருங்க, கமிஷன் ஏஜென்சி, எந்த கமிஷனாக இருக்காரு, ஷேர் மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட்டு சூப்பராக இருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் எல்லாமே அழகாக அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ எந்த ஒரு தடையுமே கிடையாது சிம்ம ராசிக்கு. இதாங்க சிம்மம். லாட்ரி யோகம் நிறைய பேர் முயற்சி பண்றாங்கல்ல, அவங்கெல்லாம் லாட்ரி யோகம் கண்டிப்பாக கிடைச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாமல் ஜாதக பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக யோகம் உண்டு. பெண்கள் சாதிப்பாங்க. வேலை உத்தியோகத்தில் பெண்கள் நிறைய ஒரு விஷயத்தை சாதிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. படிப்பு கல்வி எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு பெண்களுக்கு. அப்போ இது எல்லாமே டைம் சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த காலகட்டத்தில் அரசியல் ஃபீல்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க, ஒரு பிடிவாத குணம் இருக்கும் பாருங்க. பிடிவாத குணம் இருக்கும். ஆனா ஒரு விஷயத்தை நினைச்சாதான் கண்டிப்பா அதை இவர் சொல்லி மகரத்து மகரத்துல பிறந்தவங்க எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம். பார்த்தவொன்னே செய்யக்கூடிய கெப்பாசிட்டி அவங்கள்ட்ட இருக்குங்க. பயங்கரமா யோசிப்பாங்க, பயங்கரமா சிந்திப்பாங்க, பயங்கரமா சிந்தனை ஆற்றல் இருக்கும், இயற்கையான ஞான அறிவு இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே ஒரு தன்மையான குணம், ஒரு தங்கமான குணம் எல்லாமே இருக்கும் மக நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே. இனிமே பாருங்க, எல்லாமே யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு, படிப்புகள் நல்லா இருக்கு, தொழில் நல்லா இருக்கு, உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்குது, வெளிநாடு வெளியூர் சூப்பரா போகுது. இனிமே எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியை கொடுக்குறாரு. தனம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா வருது. சொந்த தொழில் பண்ணக்கூடிய உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. அப்ப இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றியான பாதை, சூப்பரான பாதை. மகனத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு வாழ்க்கை வாழ போறாங்க. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், எல்லாமே மாத்திக்கலாம். மகனத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூர்ணத்துல பிறந்தவங்க ரொம்ப ஒரு ஒரு சாதுவான டைப்பா இருப்பாங்க. கொஞ்சம் அமைதியான குணம், ரொம்ப நாகரீகமா இருப்பாங்க, ரொம்ப டீசெண்டா இருப்பாங்க. ஒரு இடத்துக்கு போனா நல்லா நாகரீகமா வாழக்கூடிய குணம் கிட்ட நிறைய இருக்கும். ஆடம்பரத்தை காட்டிக்க மாட்டாங்க, ஒரு அனுகூலமா இருக்கக்கூடிய குணம் இருக்கும்.
இந்த கலை இசையை ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. இனிமே பாருங்க, குடும்பத்துல கலை இசை வருமான தொழில் சூப்பரா இருக்கு. சொந்த முயற்சி எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கு. தொழில ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கு. கலை இசை சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருக்கு. ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கு. தொழில ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. கணவனை ஒற்றுமை சன்ன சூப்பரா இருக்குது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றி பாதை. சொந்தமாக வீடோ இடமோ பூமியோ வாங்க போறீங்க. இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குற பூர்ணத்துல பிறந்தவங்க. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருதுங்க. சொந்தமா தொழில் பண்ண போறீங்க. தொழில லாபத்தை பார்க்க போறீங்க. அரசாங்கம் வேலை பார்க்க போறீங்க. அரசு மூலம் ஒரு மதிப்பு மரியாதை தேடி வர போகுதுங்க. ஏதோ ஒரு பெருங்கொண்ட பணத்தை ஏதோ ஒரு விஷயத்துல நான் போட்டு நான் வருமானம் பார்க்கணும் அப்படின்னு என்ன மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். தன லாபம் சூப்பரா இருக்கும். மூத்த சகோதரன் அனுகூலமா இருக்கும். படிப்புகள் நல்லா இருக்கும். தொழில் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுவார். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். நீங்களுமே போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையா இருக்குது உங்களுக்கு. இனிமே எல்லா வேலையுமே உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் லாபம் நல்லா இருக்கு. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கு. எல்லாமே உங்களுக்கு வெற்றியை, பயங்கரமான வெற்றியை அனுகூலம் அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வைகாசி மாத பலன் மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.